கனம் பண்ணுவோமா? தமிழக அரசின் கல்வித்துறை மூலமாய் செயல்படுத்தப்படுகிற பல்வேறு திட்டங்கள் மூலமாய் பயன்பெறுகிற மாணவ மாணவியரை அழைத்து அதன் மூலமாய் அவர்கள் எப்படி பயன்பெற்றார்கள் என்று சொன்ன காரியங்களை சமீபத்திலே நாம் பார்த்தோம். அதிலே அருமையான ஒரு சகோதரி தன்னுடைய தகப்பனாரை அழைத்து முதல் மாத சம்பளத்தை தகப்பனார் கரத்திலே கொடுத்து அரங்கத்தில் இருக்கிற அனைவரும் பார்க்கும்படியாய், ஏன் உலகமே உற்று நோக்கும்படியாய் தகப்பனாரை உலகறிய செய்தார். தகப்பனாரை கனப்படுத்தினார். வேதம் சொல்லுகிறது, உன் தாயையும் தகப்பனையும் கனம் பண்ணுவாயாக என்பதாக. பெற்றோரை கனப்படுத்தும்படியாக ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். அந்த அளவுக்கு பெற்றோருக்கு முக்கியத்துவத்தை கொடுக்கிறார் ஆண்டவர். இந்த உலகத்தில் இயேசு வாழ்ந்த பொழுது பெற்றோரை கனப்படுத்தினவராய், தனக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பை நிறைவேற்றி காண்பித்தவராய், ஒரு தச்சு தொழிலை செய்தவராய் தன்னை வெளிப்படுத்தினார். சாலமோன் அரசர் ஒப்பற்ற ஞானியாக வாழ்ந்தார் என்பதை அறிந்திருக்கிறோம். தனது பெற்றோரை கனம் பண்ணுகிறவராகவே இருந்தார் என்பதையும் அறிந்திருக்கிறோம். அவரது தந்தை தாவீது அவரது இறுதி நாட்களில் அவருக்கு வழங்கிய ஆலோசனைகளை எல்லாம் கேட்டு அப்படியே அவற்றை நிறைவேற்றினார். அதனால் அவருக்கு எதிரிகளால் நெருக்கங்கள் ஏற்படவில்லை. சாலமோனை சுற்றி எங்கும் சமாதானமாய் இருந்தது என ஒன்று ராஜாக்கள் நான்கு இருபத்தி நான்கிலே பார்க்கிறோம். தனது தாயையும் தான் மன்னரான பின்பும் தகுந்தவாறு அவர் கனப்படுத்தினதை வேதம் சொல்லுகிறது. ஒரு முறை அவரது தாயார் அரசவைக்கு சென்று அவரை பார்க்க போன போது சாலமோன் சிம்மாசனத்திலிருந்து எழுந்து நின்று வரவேற்று அவளை வணங்கி தனது தாயாரான அவளை சிங்காசனத்தின் வலதுபுறமாக உட்கார அவளுக்கு ஒரு ஆசனத்தை கொடுத்ததை வேதம் பதிவு செய்கிறது. உன்னை பெற்ற தகப்பனுக்கு செவிகொடு, உன் தாய் வயது சென்றவளாகும் பொழுது அவளை அசட்டை பண்ணாதே, நீதிமொழிகளின் புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறதே. இன்றைக்கு இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு உள்ளங்களே, இன்றைக்கு ஆண்டவர் நம்மோடு கூட இடைவிட்டுக் கொண்டிருக்கிறார். நம்முடைய ஆயுட்காலம் நீடிக்கும்படியாய் நம்முடைய பெற்றோரை கனப்படுத்தும்படியாக ஆண்டவர் கற்றுக் கொடுத்திருக்கிறாரே. பிள்ளைகளே, உங்கள் பெற்றோருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள், இது நியாயம் என்று வேதம் சொல்லுகிறதே. ஆண்டவருடைய சமூகத்திலே ஒரு விசை நம்மை அர்ப்பணிக்கலாமா? ஆண்டவரே, என்னை உம்முடைய கரத்திலே தருகிறேன், என் பெற்றோரை கனப்படுத்துகிறேன், உம்மையும் கனப்படுத்த என்னை ஒப்புக் கொடுக்கிறேன்.